பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. யத் பிரபத்திம் வினா சர்வைஹ யஸ்ய மாயா துரத்யயா தனஞ்சயரதஸ்தம் தத் பிரபத்யே சரணம் மஹ. நமசதசே. அவனுக்கு அவன் எதிர பல்டி போட்டு வாயை ஆட்டிட்டு வயத்தை காமிக்கிற நாயோட மகா மட்டன்டா நீ. அது விதுரன். விதுரனை தவிர திருதராஷ்டிரத்தை அவ்வளவு தைரியமா பேசணும் யாரும் கிடையாது. ஒரே வார்த்தை சொல்லினான் பாகவதத்துல, வீட்டு வாசல்ல அந்த எஜமானன் வரான்னு தெரிஞ்ச உடனே வாழ ஆட்டிட்டு போய் வயத்தை காமிச்சுட்டு பல்ட்டி அடிச்சு நிக்கிறதே ஒரு நாய். அந்த நாயோட மகா நீச்சண்டா நீ. ஏன்னா எந்த பாண்டவர்கள் பூட்டோட அழிஞ்சு விடணும்னு நீ உன்னுடைய பிள்ளைகளை ராத்திரி பகலா தூங்காம உட்கார்ந்து யோசிச்சேடோ, எந்த பீமசேனன் நொறுக்கி போடுறதுக்காக சொல்லி அவனை நீ கட்டிக்கிறதுக்கு நீ ஆசைப்பட்டியோ அந்த பீமசேனன் உனக்கு டிஃபன் கொடுக்குறான், காஃபி கொடுக்குறான், என்ன ஜாலியா கவனிச்சுட்டு இருக்கான்னு சொல்லி நூறு பிள்ளை போயுமானா உனக்கு விவேகம் வரல, மகா பாபிடா நீ அப்படின்னா விதுரன். நூறு பிள்ளை போயுமா உனக்கு விவேகம் வரல, என்ன பண்ண சொல்ற? கிளம்பு போ, எங்க போகணும், எங்கேயாவது போ, மலை மேல ஏறி கீழே விழுந்து உயிரை விடு, நதியில போய் தன்னு முழுகு, இல்ல நெருப்புல போய் குதி, என்ன பண்ணணும்? எனக்கு கண்ணு தெரியாது. கண்ணு தெரிஞ்சு என்ன பண்ண போற? கண்ணு தெரிஞ்சு என்ன பண்ண போற? எந்த விதத்துல உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிரயோஜனமத்தா இருக்கு? டேய் திருதராஷ்டிரா ஒண்ணு சொல்றேன், இருந்தவர்களும் நாங்க எவ்வளவோ பேர் நல்லது ஹிதோபதேசம் பண்ணோம், விதுர நீதி அவ்வளவு தூரம் உனக்கு சொன்னார், சனத்சுஜாதர் சொன்னார், பெருமாள் சொன்னார், ஒருத்தர் சொல்லி கூட கேட்கலடா, கடைசியில உனக்கு இது ஒரு அந்திமோபதேசமான இருக்கட்டும், இப்ப யாரும் உன்னுடைய ஆத்மலாபத்துக்கு ஒரு வழி தெரிஞ்சு போயேன் சொல்லச்சே. திருதராஷ்டிரன் சொன்னான் சரி சரி அப்படின்னா. அப்புறம் என்ன ஒரு என்ன இல்ல இன்னைக்கு ஏதோ மங்களூர் போண்டா ஹோட்டல் வரேன்னு சொல்லுங்க அப்படின்னு அரைஞ்சிருவன். அவ்வளவு கோபம் இருக்கான், நாயிடா நீ அப்படின்னா. அப்புறம் அவன் காந்தாரி, சஞ்சய், குந்தி இவன் கிளம்பி போறான். தர்மபுத்திர இடத்துல சொல்லாமல் போறான். சொல்லிட்டு போகணும்னா திருதராஷ்டிரன், அதான் சொல்லிட்டு போகணும்னா அவன் போகாத போகாதே போவான். ஐயோ அவன் குழந்தை தனியா இருக்கான், ராஜ்யத்தை பரிபாலனம் பண்றான், அவனுக்கு யார் ஆதரவு? நான் தானே, எனக்கும் போகணும் தான் ஆசை, அவன் தான் வாண்டான் தடுத்து இருக்கான்னு நீ டிராமா போகணும், அதானே உன்னுடைய ஆசை, அதுதான் உன்னுடைய மனசு. வைராக்கியம்ன்றது ஒரு க்ஷணகால சாத்தியம்டா. இது அகரேவ விரகே தது அகரேவ பிரபஜே. எப்ப எழுந்து போகணும் தோணித்தோ அப்ப எழுந்து போகணும். போயிட்டே இருக்க பாருங்க, பாதி உபன்யாசத்துல சத்சங்கம் நடக்குது, நம்ம இப்படி குளிக்கிற அடிக்க போயிட்டு இருக்கோம் நினைச்சுக்கிற பாருங்களா. எழுந்து போகணும் தோணா போகணும்னு நீங்க தான் சொல்றேன் சுவாமி. ஆனா உபன்யாசத்துல அது மட்டும் புரியுது. ஒரு சினிமா தேட்டரில் எழுந்து போக முடியுமா? பின்னாடி இருக்கிறவங்க ஒடிச்சு அழுத்திட மாட்டாங்களா? அது இது என்ன, இது பிரம்ம வித்தை தானே, எப்படி வேணா அதை எப்படி வேணா நாம பண்ணலாம். அதெல்லாம் நமக்கு என்ன எத்தனை நாம தான் திருதராஷ்டிரம் தான் திருப்பி திருப்பி நம்மள தான் சொல்றது.
அப்ப அவன் வாண்டா வாண்டான்னு உன்னை சொல்லணும், அவனுக்காக நான் போறேன்னு நீ சொல்லணும். இதுக்குதான் ஆசைப்படுறியான்னு சரிண்டா திருதராஷ்டிரன். அப்புறம் திருதராஷ்டிரன் கிளம்பி போனான். அங்க போய் யமுனா நதிக்கரையில திருதராஷ்டிரன் தன்னுடைய யோகத்தினால ஒரு பெரிய காட்டுத்தீயை உண்டாக்கி அந்த யோகத்துக்குள்ள அந்த தீ உள்ள அவனும் போயிடுறான். காந்தாரி உள்ள அக்னி பிரவேசம் பண்ணி விடுறான். சஞ்சயன் அப்படியே பத்ரிகாசிரமத்தை போய் தபஸ் பண்றான்றதாக சொல்லி மேல மகாபாரதத்துல இந்த சரித்திரத்தை கொண்டு போறது. அப்ப எவ்வளவோ வாய்ப்புகள் கிடைத்து எவ்வளவோ உபதேசங்கள் கேட்டாலும் தெரியாத மனசு நம்முடைய மனசா இருப்பதனால அந்த நம் ஆத்மான்றவன் யாருன்னா அவன் திருதராஷ்டிரன். ஆத்மான்றவன் திருதராஷ்டிரன். இவன் சொல்றான் நல்ல விஷயங்கள் இருக்கு, சாத்விக பிரவൃத்திகள் எப்படியாவது ஆத்ம லாபத்தை உண்டு பண்ணணும், எப்படியாவது இந்த ஆத்மா க்ஷேமத்தை அடையணும், இது இந்த இந்த ஆத்மாவுக்கு பிறப்பு ஏற்படக்கூடாது, இந்த ஆத்மா சத்கத்தை அடையணும் அடையணும்னு ஆசை இருக்கு. ஆனா பிரவೃத்திக்க மனசு மறுக்கிறது. நமக்கு தெரியும் சுவாமி, நாமெல்லாம் பிரபன்னர்கள் ஒரு பெரிய பேர் போடுவோம், நாங்களாம் பரமேகாந்திர பிரபன்னர் தெரியுமா அப்படிலாம் சொல்றோம். அப்படியா? ஆமா. பிரபன்னா மோட்சத்துக்காக பரநியாசம் பண்ணவன், உன்னை யார் பண்ணி சொத்து பின்ன மோட்சத்துக்காக அப்பயே பண்ணிட்டு போய் தொலை வேண்டியது தானே. வைராகியம் இருந்தா அதுதான் முக்கியம். இந்த சம்சாரத்துல உனக்கு வைராக்கியம் வந்ததுன்னா தட்சணத்துல ஆர்த்தி வந்து டக்குன்னு அப்பயே பிரபத்தி பண்ணி தமான கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதானே சுவாமி. நீ பிரபத்தி பண்ணிட்டு தான் பத்து பேருக்கு பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்கே, அப்பயே உனக்கு வைராக்கியம் இல்லை, வேஸ்ட். ஏன்னா உனக்கு இன்னும் இந்த லௌகிகமான ஒரு ஒரு சம்பந்தம் இருக்கு, அந்த பிரகிருதியினுடைய சம்பந்தம் இருக்கு. அந்த சம்பந்தத்துல நீ ஆழங்கால் படணும்னு ஆசைப்பட்டு இருக்கியோ இல்லையோ, புத்திர பௌத்திராதிகளை பார்க்கணும், பந்து மித்ராதிகளை பார்க்கணும், இன்னும் புதுசா ரெண்டு மூணு டிஷ்ஷஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்க, அதை டேஸ்ட் பண்ணணும். எது வைராக்கியம்? அப்ப இந்த தேகத்திற்குள்ளே நடக்கக்கூடிய உள்மனதினுடைய போராட்டம் இருக்கு பாருங்க. இந்த சாத்வீக குணங்களுக்கும் ராஜசதாமச குணங்களுக்கும் நடுவே நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் போராட்டம். அந்த போராட்டம் தான் குருக்ஷேத்திர யுத்தம். அதற்கு சாட்சியாயிருப்பவன் எம்பெருமான். அதற்கு சாட்சியாயிருப்பவன் எம்பெருமான். ஏன் இந்த தேகம் என்பது தர்மானுஷ்டானத்திற்காகவே ஏற்பட்டது. தர்மக்ஷேத்ரே தர்மானுஷ்டானம் பண்றோம். ராமானுஜார திவ்யா ஆக்ஞா வர்துனாம் அபிவர்துனாம் ராமானுஜார திவ்யா ஆக்ஞா பிரதிவாச உஜ்வலா. தெரிஞ்ச பாசுரத்தை சொல்லிச்சே கம்பீரமா சொல்லுவோம், தெரியாத பாசுரத்தை சொல்லிச்சே அப்படி பார்ப்போம். என்னையா ராமானுஜர் திவ்யாக்கியம் கொடுத்த? பெங்களூர்ல காலக்ஷேபத்தும் பொழுது இந்த திவ்யாக்கியை பற்றி ஒரு விசாரம் வந்தது. முதல்ல ராமானுஜர் பாஷ்யத்தை காலக்ஷேபம் பண்ணுவார். பாஷ்யம்னா ஸ்ரீபாஷ்யம் மட்டும் இல்லை, கீதா பாஷ்யம் சேர்ந்துதான்.
பாஷ்யத்தை காலக்ஷேபம் பண்ணுங்க, ஸ்ரீபாஷ்யம் பாஷ்யத்தை காலக்ஷேபம் பண்ணுங்க, ஸ்ரீபாஷ்யம் கீதா பாஷ்யம் இருக்கு, அதெல்லாம் காலக்ஷேபம். இல்லை சம்ஸ்கிருதம்லாம் வராது, ரொம்ப டஃப்பாக இருக்குது, ரொம்ப டெக்னிக்கலாக இருக்குது. இப்போ நீ சொல்றது புரிஞ்ச மாதிரி இருக்குது, அது புரியுறது, ஆனால் புரியலை அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. சரி, அப்போ அதை விட்டுட்டு பகவத் விஷயம் இருக்குது, ஆழ்வார் பாசுரங்கள்லாம் அது எனக்கு இல்லை, அதெல்லாம் முடியாது. சரி, கோவிலுக்கு போய் கைகள் பண்ணி உய்யாதி போடு, குலுக்கு, தோல் போடு, கொலை போடு, கொடையை போடு, ஏதோ பண்ணு. இப்படி வரிசையாக நாலஞ்சு சொல்லிட்டே வந்தார். கடைசியாக பார்த்தார், என்னடா நீ ஒன்றுமே ஒத்து வர மாட்டேன்ற. சரி ஒன்று பண்ண, அது ஒரு சுவாமி இருக்காரோ இல்லையோ, நீ அவரிடத்துல போய் அபிமானத்தோடு அவர் எனக்கு சுவாமி, நான் அவருக்கு சிஷ்யன், தாசபூதன் என்பதாக அவர் தன்னை சேர்ந்தவர் என்று அபிமானித்திருக்கிற ஒரு ஸ்ரீவைஷ்ணவன் மட்டும் போதும். அந்த சுவாமி பெரியவர், அவர் சேஷி, அவர் தான் எனக்கு சுவாமி, நான் அவருக்கு தாசபூதன், அவருக்கு நான் கீழே இருக்கேன் அப்படின்னு அவருக்கு நீ விதேயனா இருந்தார். ஐயோ, இதுக்கு நான் ஸ்ரீபாஷ்யத்தை காலக்ஷேபம் பண்ணுவேனே, இது ரொம்ப டஃப் சுவாமி. இது அவர் என்ன சுவாமியா இருக்கிறது, நான் என்ன அவருக்கு கீழே இருக்கிறது, நான் சுவாமியா இருக்க வேணா அவர் கீழே வர சொல்லணும், நான் ஏத்துக்கிறேன். இப்படி ஒரு பாகவதனுக்கு நான் விதேயனா இருக்கிறத விட அதற்கு நான் பேசாம காலக்ஷேபமே பண்ண ஆரம்பிச்சுடுவேன். புரியுறதோ புரியலையோ போய் உட்கார்ந்து செத்தலாய் நானும் அங்கே தூக்கிட்டு வரேன் சுவாமி, ஆத்துல ஆத்துல இருந்தா அவன் தடுத்து போயிட்டு வரமே அப்படின்னு அனுப்பிச்சுடுறான். அதனால வந்துட்டேன்னா ஒரு ஒரு சாதாரண விஷயத்தை கூட நம்மளால அபியசிக்க முடியும். வெறும பிரதிபத்தி பிரதிபத்தி என்றதாக சொல்லி நாம ஏதோ ஒரு ஊரை ஏமாத்திட்டு இருக்கமே தவிர்த்து வஸ்துதாக இதனுடையதான தத்துவார்த்தங்களை நாம புரிஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நம்முடையதான மனோநிலையில ஒரு வைக்கல்யம் வந்து ஏற்படவே ஏற்படும். அப்ப இந்த தேகத்தினுடைய பிரயோஜனம் என்ன கேட்டா தர்மானுஷ்டானம். ராமானுஜனுடைய உபதேசத்துல எது முக்கியம் அப்படின்னு கேட்டா அவரவர்களுக்கு உரியதான வர்ணாசிரம தர்மங்கள் என்ன உண்டோ அந்த தர்மத்தை வழுவாமல் பண்ணு. நூத்தி இருபது வயசுக்கு சுவாமி ராமானுஜர் எழுந்துக்க முடியல, ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் பிடிச்சிட்டா சிஷ்யா, அவர் ஒருத்தர் பின்னாடி சப்போர்ட் பண்ண, அப்படி எழுந்து அவர் சந்தியாவந்தனத்துல அர்க்ய பிரதானம் பண்ணினார் அப்படின்னு வச்சே அது உபன்யாசத்துல விரும்ப கண்ணை தொடச்சிக்கிறதுக்கு இல்லை, ஐயோ நாம சந்தியாவந்தனமே பண்ணாமல் உட்கார்ந்து இருக்கமே மட்டேன்னு மண்டையில தட்டிக்கிறதுக்காக. இதை நாம சொல்லித்தான் ராமானுஜருக்கு பெருமை ஏற போறது இல்லை. இல்ல நாம நாளைக்கு இதை பெருசா பெரு உபன்யாசத்துல சொல்ல போறோம்ன்றதுக்கோசரம் அவர் வந்து வீடியோ எடுத்துட்டு செல்ஃபி எடுத்துட்டு சந்தியாவந்தனம் பண்ணல. அப்ப அந்த இந்த இந்த தேகத்துடைய காரணம் என்ன, காரியம் என்ன? தர்மக்ஷேத்ரே. தர்மம் என்ற சப்தத்திற்கே தாத்பரியம் அனுஷ்டானம். தர்மஜ சமய பிரமாணம் வேதாச்ச அதாத்தோ தர்ம ஜிக்ஞாசா. எப்படி கர்மானுஷ்டானம் செய்வது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அடிப்படையில் இன்னும் சந்தியாவந்தனமே ஒன்று பண்ணல, அப்புறம் என்ன?
மனசு ஐயோ தவிக்க வேண்டாமா, ஐயோ நம்ம விட்டுட்டோமே, இதை தெரிஞ்சுக்கலையே, நாம இதை பண்ணலையே, இதை நாம பண்ணாம உட்காந்துருக்குமே அப்படின்னு மனசுல மண்டையில டங்கு டங்கு கீதை கேட்கறதுடைய பிரயோஜனம் என்னங்க? கீதை சொன்னவரை ஸ்தோத்திரம் பண்றது பெரிய விஷயம், சொன்னவரை ஸ்தோத்திரம் பண்றது பெரிய விஷயம் இல்லை. அந்த கீதையிலிருந்து நமக்கு என்ன மெசேஜ் கிடைச்சது, அதை நாம எப்படி ஃபாலோ பண்ண போறோம், அதுதான் முக்கியம். உள்மனதில் நடக்கக்கூடிய போராட்டத்தில் ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் ஜெயித்து சாத்வீக குணத்துக்கு ஒரு வெற்றியை உண்டாக்கணும் அப்படின்னு கேட்டா, கிருஷ்ணாஸ்ரயா கிருஷ்ணபலாகா கிருஷ்ணராதாஷ்ட பாண்டவாகான அங்க இருந்த கிருஷ்ணனை அவர்கள் ஆசிரயித்ததை ஆசிரயித்தார்கள், அவனையே அடைந்தார்கள். அப்பொழுது கிருஷ்ணனால் அவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். சம்ரக்ஷண சுவாவத்தை உடைய எம்பெருமானை ஆசிரயித்திருந்தால் நமக்கு வெற்றி கிட்டும். காமக்ரோதश्च லோபश्च தேகே திஷ்டந்தி தஸ்கராः ஞானரத்னாபஹாராய தஸ்மாத் ஜாகிரத ஜாகிரத. முப்புரேஷிக சாய்த்தார். காமம், குரோதம், லோபம், மோகம் இப்படி பலவிதமான திருடர்கள் நம்முடைய தேகத்தில் வசிக்கிறார்கள். ஞானரத்னாபஹாராய, ஞானம் என்னும் பெரும் ரத்னத்தை அபகரிப்பதற்காக, தஸ்மாத் ஜாகிரத, பீவேர், பி கேர்ஃபுல், ஜாகிரத ஜாகிரத, ஜாகிரதையா இருங்கோ என்பதாக அதில் உபதேசம் பண்றது. அப்ப தர்மக்ஷேத்ரே இத்தனைகள் யுத்தம் முடி யுத்தம் பத்து நாள் ஆயிடுத்து. ஆன பிறகு என்ன செய்தார்கள் என்ன செய்தார்கள்னா என்ன செய்வான்? யுத்தம் பண்ண வந்தவா என்ன செய்வான்? சண்டைக்குன்னு வந்தவா என்ன செய்வா அப்படின்னு கேட்டா, சண்டைக்காக பூர்வாங்கமாக என்னென்ன செய்தார்கள்? சண்டைன்னு ஓகே, நானும் ஒத்துக்கிறேன். யார் யாருடன் சேர்ந்தார்கள், யார் யாரை விட்டு பிரிந்தார்கள், யார் அணி யார் எதிரெதிரே அணிவகுத்து நின்றார்கள், முதலில் யார் யுத்தத்தை தொடங்கினார்கள், யாரால் தொடங்கப்பட்டது, அப்பொழுது என்ன நடந்தது? ஒரு இடத்துல ததியாராதனை நடக்கிறதுனா அங்க அவ போய் என்ன பண்ணானா என்ன பண்ணுவா? ததியாராதனை பண்ணா சாப்பிடுவா. அது யாருக்கும் தெரியாதானே சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடுவாரா? ஸ்தல சுத்தி பண்ணாடா, இலையில பழம் சக்கரை சேர்த்தாளா, பிரசாதத்தை பரிமாறச்சே இவ கையை வச்சு இப்படி அடையாம இருந்தாளா, நெய் குத்துறதுல கையை வச்சு அலைஞ்சிட்டு இருப்பான், அப்படி இப்படி சேர்த்துட்டு இருப்பான் அந்த பிரசாதத்தை. பிரசாதத்துல பரிசேஷனம் பண்றதுக்கு முன்னாடி பண்றதா இருந்தா எல்லாமே கொஞ்சம் நான் ஜாக்கிரதையாக தான் இருக்கேன். ஏன்னா உட்கார்ந்து சாப்பிட்ற கல்ச்சர் போயிட்டு அது தேகத்தில் எத்தனையோ அசௌகரியம், நான் அதெல்லாம் தப்பு சொல்லலை, அவன் அவளுக்கு ஏற்படுறதான அசௌகரியம் தான். ஆனால் பரிசேஷனம் பண்ணுறது ஒரு பேசிக், அது பிராணாபதிக்கு மேலே இருக்கு. அது பரியந்தம் அந்த சாரத்தில் கை வைக்கக்கூடாது. பிராணாய சுவாகா சொல்ல சரி கை வைக்கணுமே தவிர்த்து அதுக்கு மேலே இப்படி கை வச்சு அலைஞ்சிட்டு இருப்பாங்க கையை. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற டம்ளர் வாங்கி ஏந்திரம் அரைப்பான், ஜலம் சுற்றுறாலும் இந்த ஏந்திரத்தில் தானியத்தை போட்டு இப்படி சுற்றிட்டே இருப்பாலும் எங்கே நிறுத்துறது தெரியாது. அதை போட்டு சுற்றி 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 அதிலே பாதி படக்குன்னு எடுத்து வாயில் கொடுத்துருவாங்க. பெருமாள் தீர்த்தம் சாய்க்க வேண்டாமா, அஸ்தோதனம் முடிச்சுக்க வேண்டாமா, இப்படிலாம் உண்டா? நாங்கள் தான் சோறு போட்டால் உடனே சோறு கட்ட இடம் சொர்க்கம் சொல்லி யாத்திரையெல்லாம் போச்சே கையில் ஒரு அலுமினி தண்ணி வச்சு நாங்கள் வந்து நின்றுட்டே சாப்பிட்டுட்டு இருப்போம் சுவாமி.
ஒரு அந்த கர்மானுஷ்டானம் பண்ணும் பொழுது அது எப்படி எந்த விதத்தில் நடைபெற்றது ஒரு கேள்வி வந்ததுன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாமோ? யுத்தம்ன்றது கர்மானுஷ்டானம் சுவாமி, தர்மம். அதை பரமாத்மா சொல்ல போறான், க்ஷத்ரியஸ்ய ஸ்ரேயோன்யத்து ந வித்யதே. யுத்தத்தை காட்டிலும் க்ஷத்ரியனுக்கு மேன்மை அளிக்கக்கூடியது வேறு எதுவும் இல்லை. தர்மியாதி யுத்தாத்து ஸ்ரேயோன்யது க்ஷத்ரியஸ்ய வித்யதே. தர்மமான இந்த யுத்தத்தை காட்டிலும் க்ஷத்ரியனுக்கு மேன்மை அளிக்கக்கூடியது வேறு எதுவும் கிடையாது, வேற எதுவும் கிடையவே கிடையாது. அப்புறம் என்ன? அதை புரிஞ்சுக்க வேண்டாமா நம்ம? அதை தெரிஞ்சுக்க வேண்டாமா? அப்ப இவன் கேட்டதுடைய தாத்பரியம் என்ன செய்தார்கள் என்ன செய்தார்கள்னா அந்த திருதராஷ்டிரனுடைய ஆவல் நமக்கு அங்க என்ன நடந்தது, வம்பு கேட்கறதுல நாம ரொம்பவே நிபுணர்கள்ன்றது திருதராஷ்டிரன் கான்செப்ட் புரிஞ்சு போச்சு. பீஷ்மர் விழுந்தார், பத்து நாள் ஆயிடுத்த யுத்தம், திருதராஷ்டிரா இனிமே ஒன்றும் சரிப்பட்டு வராது, உனக்கு எல்லாமே ஆல்ரெடி பிக்சடு, அதுக்கு மேல நீ என்ன தெரிஞ்சுக்கணும்? அப்ப இனியாவது நாம உடனே புரிஞ்சுட்டு அடடா ஆமா இனிமே நமக்கு கஷ்டம் வரக்கூடாது, ஜாகிரதையா நாம இருக்கணும்ன்றதாக யோசிச்சிருந்தா பரவாயில்ல. மறுபடியும் முதல்ல இருந்து வம்பு கேட்க ஆரம்பிக்கிறது. அப்ப தேகம் தர்மக்ஷேத்திரம், தர்மானுஷ்டானம் பண்ண வேண்டிய இந்த தேகத்தில் பின்னாடி கர்மயோகத்தினுடைய சொரூபத்தை பரமாத்மா வர்ணிக்கும் பொழுது கர்மண்ய கர்மணிய பஷ்யேத கர்மணி கர்மயா சமுத்திமான் மனுஷேஷு சயுக்த கிருஷ்ண கர்மகிருதி என்பதாக சொல்லி அந்த கர்மத்தில் ஞானத்தை பார்க்க வேண்டும். எப்படி என்றால் அந்த கர்மா அதை செய்யக்கூடியவன் தேகத்தை காட்டிலும் ஆத்மாவானது வேறுபட்டது. நான் செய்யக்கூடிய கர்மானுஷ்டானங்கள் அனைத்தும் பகவத் பிரீத்தியர்த்தம், இதில் எந்த விதமான பலனும் எனக்கு சம்பந்தம் இல்லை என்பதாக அந்த கர்மயோகத்தையே ஞானஸ்வரூபமாக பார்க்கிறான் அல்லவா? நாலாவது அத்தியாயத்தில் விவரணம் பண்ண போறோம். அப்ப அதற்காக ஏற்பட்ட தேகத்தை நீ என்ன பண்ற? முன்னீர் ஞானம் படைத்த என் முகில்வண்ணா அண்ணா நீ தந்த ஆக்கையின் வழி உழல்வேன். எம்பெருமானை உன் கர்மானுஷ்டானத்திற்காக ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தேகத்தை அதை தவிர மற்ற எல்லா ஆக்டிவிட்டிஸையும் நான் யூஸ் பண்ணுவேன். இதெல்லாமா கேட்பா. இப்ப நான் இப்ப இதெல்லாம் சந்தியானம் பண்றேன்னு கேட்கிற மாதிரி வச்சு விட்டோமே, அதுதான் அபத்தம். ஒரு இடத்துல கிராஜுவேட்ஸ்லாம் ஒன்னா சேர்ந்துருக்காங்கன்னா அந்த கிராஜுவேட்ஸ் எல்லாரும் சேர்ந்துருக்காங்க, இங்க எத்தனை பேர் டிகிரி வாங்கியிருக்கேன்னு கேட்போமோ? கேட்க மாட்டோம். ஏன் கேட்க மாட்டோம்னா கிராஜுவேட்ஸ்னா அத்தனை பேர் டிகிரி வாங்கினா தான் ஒன்னா சேர்ந்துருப்பான், அது நமக்கு நிச்சயமா தெரிஞ்சு போச்சு. அந்த மாதிரி சத்சங்கம் அப்படின்னு இத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க, சத்சங்கத்துல சந்தியாவந்தனம் பண்ண பண்ண வேண்டியவா, ஏன்னா எல்லாருக்கும் அது விதி இல்லை, யாரு பண்ணணுமோ அவன் பண்ணணும். பண்ண வேண்டியவானா பண்ணிட்டு வந்திருக்காளா கை தூக்குவோம்னு சொன்னா சொல்ல மாட்டேன், பயப்படாதீங்க, எனக்கு தெரியும் இது இன்வேலிடு.
அந்த நிலைக்கு நாம் வந்துட்டோமே. அப்ப திருதராஷ்டிரன்றவன் யாருன்னு இப்படி பாரு, நீர் நுமது என்று இவை வேர் முதல் மாய்வித்துன்றதாக சொல்லி பேராசை என்னும் பிசாச கிரஸ்தா. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல தனக்கு ஏதாவது ஹோப் கிடைக்குமா, தனக்கு ஏதாவது ஹோப் கிடைக்குமா, அந்த பாவத்தினுடைய கிரைம் ரேட்டிங் ஏறிண்டே இருந்தால் கூட அதுல இருந்து நிவர்த்தியாகிறதுக்கு நமக்கு தோணுறதே கிடையாது. நமக்கு மேல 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 நமக்கு கஷ்டங்கள் தான் வந்துருந்து சொன்னா கூட அந்த கஷ்டத்திலிருந்து நமக்கு நிவர்த்திக்கு யோசிக்கவே மாட்டேன்றோம். அவன் கேட்டதுடைய தாத்பரியம் என்ன தெரியுமா? தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே, ஹே சஞ்சயா, இது தர்மக்ஷேத்திரம் குருக்ஷேத்திரம், குரு என்னும் அரசன் இங்கே ஆரம்ப.